வணக்கம், என் பேர் Sankaranarayanan, Chennai யிலிருந்து. ஒரு நிமிட அமைதி தினமும் காலையில பதினோரு மணி பதினோரு நிமிடத்துக்கு கடைபிடிக்கிறதுனால அது மிக சிறந்த மாற்றத்தை எனக்குள்ள உருவாக்கியிருக்கு. அது குறிப்பா அலுவலக நேரத்துல கூட நான் அதை பண்ணிட்டு இருக்கிறேன். அலுவலகத்தில் அது பண்ணும் பொழுது நம்ம ஒர்க் ப்ரெஷர்ல இருந்தா கூட அந்த ஒரு நிமிடம் அமைதியை முடிச்சிட்டு வேலைகளை செய்யும் பொழுது அந்த வேலைகள் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவிட்டி ஜாஸ்தி கிடைக்குது நான் ஃபீல் பண்றேன். இது நான் பண்ணது மட்டும் இல்ல, இதை பார்த்துட்டு என்னுடைய நண்பர்களும் சக ஊழியர்களும் அதை செய்யறாங்க. அப்போ இந்த மாற்றம் மிக சிறந்த ஒரு மாற்றத்தை நமக்குள்ள வெளிப்படுத்துறதுனால நிச்சயம் சமூகத்துக்கும் உலகத்துக்கும் மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்கு. இதுக்காக நான் அனுதினமும் நான் காலையில பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு உலக அமைதி காப்பேங்கிற ஒரு வைராக்கியத்தை வச்சுக்கிட்டு இதை உலக அளவுக்கு கொண்டு போவேன். நான் அமைதி காப்பேன், உலக அமைதி காப்பேன். இந்த ஒரு நிமிட அமைதி உலக அமைதியாக நிச்சயம் மாறும்.